என் தங்கமே, எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எதை செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. உனது வாழ்வை பொற்காலமாக மாற்றி அமைக்கப் போகிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் என்று உண்டு. அந்த நேரம் வருவதற்குள் அவசரப்படாதே. அவசரப்பட்டுவிட்டால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்காது. போனது போகட்டும், விட்டுவிடு. அதை பற்றி நீ கவலைப்படாதே. அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு தருவதற்காகத்தான் உன் சாயி காத்து கொண்டிருக்கிறேன். அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உன்னால் முடியும். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களை மட்டும்தான் தரும். கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருப்பதே நிறைய அற்புதங்களுக்கு வழிவகுக்கும். கவலையே படாதே. கவலைப்படக்கூடாது. கஷ்டத்தை நினைத்து வருத்தப்படாதே. நீ வெகுளியாக இருக்கிறாய். வெகுளியாக இருந்துவிட்டால் எதிரிகளால் பெரிய துன்பம் வந்துவிடும். பயப்படக்கூடாது. துணிச்சலாக இருக்கணும். நீ பாடுபட்டு நேசித்த நல்ல பெயரும் புகழும் இன்னும் பெருமை சேர்க்கப் போகிறது. என்னை தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? நீ விரும்பிய வாழ்க்கையை கிடைக்கச் செய்வேன், விரும்பிய வேலையை கிடைக்கச் செய்வேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றித் தருவேன். உன் கஷ்டமான நேரத்தில் கைவிட்டவர்களை நினைத்து குழப்பாமல் குழம்பாமல் அவர்கள் ஆச்சரியப்படும்படி வாழ வேண்டும் என்ற மனதைரியத்தோடு முயற்சி செய். உன் வெற்றி பாதைக்கு உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்வேன். நிச்சயமாக நீ இழந்த அனைத்தையும் நீ பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பேன். விரைவில் அற்புதம் நடக்கப் போகிறது, அதிசயம் நடக்கப் போகிறது. திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு திகைத்து உன் மனம் மகிழ்ச்சியாக துள்ளப் போகுது. புது விடியல் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. உனக்கான நேரம் கனிந்து விட்டது. நிம்மதியாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. ஓம் சாய்ராம்.